பேபி கார்ன் மஞ்சூரியன் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு பேபிகார்ன், வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. வெங்காயத்தை இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பேபிகார்னை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். எல்லா பேபிகார்னையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான கேப்சிகமையும் க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். விதை இல்லாமல் கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாயும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. தேவையான இஞ்சி பூண்டு எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். அதில் இந்த பேபிகார்ன் ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு எடுத்தால் போதும். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் தான், ரொம்பலாம் இல்லை. தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட பேபிகார்னுக்கு தேவையான உப்பு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து முதல்ல நல்லா கலந்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா இடத்துலையும் நல்லா பரவுற மாதிரி கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இதை இப்படியே சாப்பிடக்கூட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்னொரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்கிக்கிறோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற கொடமிளகாயும் பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மிளகாத்தூள் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். அவங்களோட காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஒன்றரை ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்க போகிறோம். சோயா சாஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்கிற பேபிகார்னை இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். இதில் நீங்கள் வேணும்னா டொமேட்டோ சாஸ் இருந்ததுன்னா ஊற்றிக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். டொமேட்டோ சாஸ் ஊற்றணுன்றது நெசசரி கிடையாது. ஏன்னா இப்போ நான் பேபி கார்ன் மஞ்சூரியன் ட்ரை தான் பண்ணுறேன், அதுக்காக தான் சேர்க்கல. இப்போ பாருங்கள், டேஸ்டான பேபி கார்ன் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. வீட்டிலையே சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.